வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெருங்கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. வாழ்க வளமுடன். ஆன்மநேய அன்பர்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் இன்பத்துப்பாலில் படர் மெலிந்திரங்கல் என்ற அதிகாரத்தில் உள்ள பத்தாவது குறளுக்கு சன்மார்க்க விளக்கம் காண இருக்கின்றோம். வாருங்கள் அன்பர்களே. அதிகாரம் படர் மெலிந்திரங்கல், குறள் ஆயிரத்தி நூற்றி எழுபது. உள்ளம் போன்று உள்வழி செல்கிருப்பின் வெள்ள நீர் நீந்தல மன்னோ என் கண். உள்ளம் போன்று உள்வழி செல்கிருப்பின் வெள்ள நீர் நீந்தல மன்னோ என் கண். முதலில் உலகியல் விளக்கம் காண்போம். காதலர் உள்ள இடத்திற்கு என் மனதைப் போல் செல்ல முடியுமானால் என் கண்கள் இவ்வாறு வெள்ளமாகிய கண்ணீரில் நீந்த வேண்டியதில்லை. இப்பொழுது சன்மார்க்க விளக்கத்தை காண்போம். நெற்றிக்கண் என்று சொல்லப்படுகின்ற புருவ மத்தியின் உள் நடுவே நம் இரு கண்களையும் கொண்டு நோக்கும்போது அங்கு இறைவன் ஜோதி வடிவாக காட்சி அளிப்பதை காணலாம். இறைவனை காண எந்த கடலையும் நீந்த வேண்டியதில்லை. அகத்தே நம்முள்ளே சென்றால் மட்டுமே இறைவனை காண முடியும். மீண்டும் ஒரு முறை கூறுகிறேன். நெற்றிக்கண் என்று சொல்லப்படுகின்ற புருவ மத்தியின் உள் நடுவே நம் இரு கண்களையும் கொண்டு நோக்கும்போது அங்கு இறைவன் ஜோதி வடிவாக காட்சியளிப்பதை காணலாம். இறைவனை காண எந்த கடலையும் நீந்த வேண்டியதில்லை. அகத்தே நம்முள்ளே சென்றால் மட்டுமே இறைவனை காண முடியும். நன்றி அன்பர்களே. மீண்டும் அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது திருமதி Bharathy Sekar. வாழ்க வளமுடன்.